நாகார்ஜுனா நடிப்பில் தெலுங்கில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் சொக்கடி சின்னி நைனா. இந்த படம் தமிழிலே சோக்காலி மைனர் என்ற பெயரில் டப் செய்யப்பட்டு வெளியாகி இருக்கிறது. இந்த படம் தமிழில் சோக்காலி மைனர் என்ற பெயரில் டப் செய்யப்பட்டு வெளியாக இருக்கிறது. நாகார்ஜுனாவுக்கு ஜோடியாக ரம்யா கிருஷ்ணன், லாவண்யா திரிபாதி நடிக்கும் இந்த படத்தில் நாசர், பிரம்மானந்தம், சலபதிராவ், ஹம்சநந்தினி, அனுயா ஆகியோருடன் அனுஷ்காவும் நடித்துள்ளார். ஷோகாலி மைனர் படத்தின் கதை என்ன? அமெரிக்காவில் வசிக்கும் நாகார்ஜுனாவும் லாவண்யா திரிபாதியும் கணவன் மனைவி. நாகார்ஜுனாவிடமிருந்து விவாகரத்து வாங்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிறார் லாவண்யா. இதனால் மனைவியை அழைத்துக் கொண்டு தனது சொந்த ஊரான சிவபுரத்திற்கு வருகிறார் நாகார்ஜுனா. தன்னுடைய அம்மா ரம்யா கிருஷ்ணனிடம் இந்த விவாகரத்து விஷயத்தை சொல்கிறார். முப்பது வருடங்களுக்கு முன் இறந்த ரம்யா கிருஷ்ணனின் கணவரான நாகார்ஜுனா கடவுள் சக்தியால் மீண்டும் வருகிறார். தனது மகன் மருமகளின் விவாகரத்து எண்ணத்தை அவர் எப்படி மாற்றுகிறார் என்பதுதான் படத்தின் மீதி கதை. இந்த படத்தில் நாகார்ஜுனா அப்பா மகன் என இரண்டு வேடங்களில் நடித்துள்ளார். அப்பா கதாபாத்திரத்திற்கு ரம்யா கிருஷ்ணனும் மகன் கதாபாத்திரத்திற்கு லாவண்யா திரிபாதியும் ஜோடியாக நடித்துள்ளனர். அனுப் ரூபன்ஸ், ஜான் பீட்டர் இசையமைத்துள்ள இந்த படத்திற்கு sugumar ganeshan பாடல்களை எழுதியுள்ளார்.